குரு பகவான் தரும் நோய்கள். குரு ராகு அல்லது கேதுடன் சேரும்பொழுது பெருங்குடல் சிறுங்குடல் பிரச்சினை மற்றும் பைல்ஸ் அதாவது மூலவியாதி, மனப்பதட்டம், மனசோர்வு, மன அழுத்தம் போன்ற பிரச்சனை வரலாம். குரு செவ்வாயுடன் சேரும்பொழுது உடல் பருமன், மார்பு பகுதி பிரச்சனைகள், தோல் அரிப்பு, அதிக பசி, அதிக கோபம் போன்ற நோய்கள் வரலாம். குரு புதனுடன் சேரும்பொழுது மூளை நரம்புகள், இரத்த ஓட்டம், நுரையீரல் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கும்பொழுது வயிற்றில் கட்டி, முகத்தில் தாடை பிரச்சனை, நுரையீரல் வீசிங் ப்ராப்ளம், கரும்புள்ளிகள் தோன்றுதல், சோரியாசிஸ் போன்றவை வரலாம். குரு சனி உடன் சேரும் பொழுது நுரையீரல், கிட்னி பாதிப்பு, காது மூக்கு தொண்டை, சிறுநீரக பாதிப்பு, ஹெர்னியா, பித்தப்பை பிரச்சினை போன்றவை வரலாம். ஜோதிட ரீதியாக இன்னும் பல விதிகளும் நோய்களுக்கு காரணமாகின்றன. உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு பெற்று மற்றும் பாதகாதிபதி வலு குறைந்தால் நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட முடியும். ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், மகரம், லக்ன ராசிகளுக்கு குரு திசை அல்லது குரு புத்தி வரும்பொழுது உடம்பில் பிரச்சினை வந்தால் உடனடியாக டாக்டரிடம் செல்வது நல்லது. தள்ளிப் போடுவது பிரச்சனை கொடுக்கும்.